அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் நீ கத்திரியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை பார்த்துடலாம். எல்லா செடியிலையுமே கத்திரி பிஞ்சு விட்டுருக்காங்க. சில செடிகளில் பறிக்கிற அளவுக்கு இருக்காங்க, சில செடிகளில் சின்னதாக இருக்காங்க, சில செடியில் இப்போ தான் பூவோடு ரொம்ப சின்ன சின்ன பிஞ்சுகள் வந்திருக்காங்க. மொத்தம் நம்மக்கிட்ட ஒரு 14-15 செடி இருக்குது. அதில் ஒரு 7 செடியில் பிஞ்சுகள் விட்டுட்டாங்க. அப்படியே பூக்கள் கொஞ்சம் பூத்துருக்காங்க, அவங்களே அப்படியே பார்த்துடலாம். செம்பருத்தி பூக்கள் நிறைய கலரில் பூத்துருக்காங்க. முல்லை, நித்தியமல்லி, கனகாமரம், பிங்க் கலர் பூக்கள், இது புதிய செடி பூக்கள். இது என்னன்னு நீங்கள் கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். ஒவ்வொரு செடியிலையும் 2 இல்லை 3 பிஞ்சு விட்டுருக்காங்க கத்திரிக்காய். அவரைக்காயிலையும் பிஞ்சு விட்டாச்சு, செடி அவரை. ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வந்து நான் பறிக்க போகிறதில்ல, விதைக்காக விட்டுடலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வெள்ளரிக்காய் ஒரு 3 வந்திருக்காங்க. கை நிறைய பூக்கள்ன்ற மாதிரி நம்ம மாடி முழுவதும் பூக்களாக இருக்குது. பூக்களை அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. விதவிதமான செம்பருத்தி பூக்கள், இட்லி பூக்கள், கனகாமர பூக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.